ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் தீராத பிரச்சனைக்கு இதோ நல்லதொரு முடிவு வந்துவிட்டது. இந்த சாயப்பா சொல்வதை நம்பிக்கையுடன் கேள் என் செல்லமே. ஓம் சாய்ராம் ஓம் சாய்ராம் என்று ஒரு 9 முறை பதிவிடு. நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லது நடக்கும். வர வேண்டும் நீயே சாயி பாபா, வரம் வேண்டினோமே சாயி பாபா, தர வேண்டும் நீயே சாயி பாபா, கரம் குமித்தோமே சாயி பாபா. ஹரே ராம ராம சாயி ராமா, ஹரே ராம ராம சாயி ராமா. இதை கேட்கும் பட்சத்தில் உனக்கு மன நிம்மதி கிடைக்கும் நிச்சயமாக. என் செல்ல பிள்ளைகளில் உனக்கு வீட்டிற்கு எது தேவை என்பது உனக்கு தெரியாது. ஆனால் இந்த சாயப்பாவுக்கு நன்றாக தெரியும். நான் உனக்கு பல இடங்களில் வாக்குறுதி அளித்திருக்கிறேன். ஆனால் பெரும்பாலான இல்லங்களில் இந்த குடும்பம் சாயியை கும்பிடுகிறது என்றும் வறுமை சண்டை பிரச்சனையில் தத்தளிக்கிறது என்று கேலி பேசுவது என் மனம் வலிக்கிறது. சாயி சாயி என்று இந்த குடும்பம் எல்லோருமே என்னை கும்பிடுகிறார்கள், என்னை வணங்குகிறார்கள், மனதார நினைக்கின்றார்கள். இருந்தாலும் அந்த இல்லத்தில் ஒரு சந்தோஷமும் நிம்மதியும் இல்லாமல் இருக்கிறதே. அந்த இல்லத்தில் 2 பேர் என்னை திட்டுகிறார்கள். என்ன சாயப்பா, உன்னை நாங்கள் மனமாற வேண்டிக் கொண்டிருக்கிறோம், நீ எங்களை ஏன் இப்படி அலைக்கழிக்கிறாய், எந்த ஒரு நல்லதும் நடக்கவில்லையே என்று புலம்புகிறார்கள். ஏனென்றால் நாலா பக்கங்களிலும் அவர்களுக்கு பிரச்சனைகள், சமாளிக்க முடியாத அளவுக்கு நெருக்கடிகள், வெளியே காட்ட முடியாத அளவிற்கு அவமானங்கள், அவமரியாதைகள். சின்ன விஷயம்தானே என்று அலட்சியமாக பார்த்த விஷயங்கள் எல்லாம் இன்று உனக்கு முன்னால் பூதாகரமாக வளர்ந்திருக்கிறது. நீ மனதால் எழுதிய கோரிக்கைகளை படிக்க எனக்கு கண்ணீர் முட்டி வருகிறது. ஆம் செல்லமே, எனது அருள் உனக்கு பூரணமாக இல்லை என்று நினைக்கிறாயா? அப்படி இல்லை. எல்லோருக்கும் என் அருள் பூரணமாகத்தான் கொடுக்கப்படுகிறது. இருப்பினும் நீ கஷ்டப்படுவதற்கு காரணம் உனது பூர்வ ஜென்ம வினைகள் அல்ல, உனது அஜாக்கிரதையான போக்கு. என் மீது உனக்கு முழுமையாக வராத நம்பிக்கை பூர்வ ஜென்ம வினைகளை முடிவுக்கு கொண்டு வந்த பிறகுதான் நான் உன்னிடம் நிரந்தரமாக தங்க முடிந்தது. உடனே என்னை நம்ப ஆரம்பித்தாய். உனக்குள் தன்னம்பிக்கை வளர்ந்தது. இப்போது ஒரு பிடி தளர்ந்து நீ தள்ளாட ஆரம்பிப்பதற்கு காரணம் உனது அஜாக்கிரதையான போக்குதான்.
எதிலும் அலட்சியம் வேண்டாம். உனது கோபத்தை குறைத்துக்கொள். ஒரு பிரச்சனையை முடிக்க முடியாமல் போனாலும் அதற்காக தவிக்க வேண்டாம், கதற வேண்டாம், அழுக வேண்டாம். அந்த பிரச்சனைகளை என்னிடம் விட்டுவிட, நான் பார்த்துக் கொள்கிறேன். அந்த சமயத்தில் நீ அவசர அவசரமாக எடுக்கும் முடிவுகள் தான் உன்னை இந்த நிலைக்கு, ஏன் இந்த மாதிரியான கஷ்டங்களில் உன்னை தள்ளிவிடுகிறது, இந்த நிலைக்கு தள்ளி இருக்கிறது. எந்த ஒரு தருணத்திலும் இந்த சாயப்பாவை மறக்காதே. கஷ்டமான நேரத்தில் என்னுடைய நாமத்தை சொல்லு. நிச்சயமாக உனக்கு அனைத்தும் உன்னை விட்டு விலகிவிடும். என் செல்லமே, நீ இதுவரை தோல்விகளை கண்டு கலங்கிய நீ இனிமேல் என் ஆசீர்வாதத்தை காணப்போகிறாய். நீயே எதிர்பார்க்காத அளவு உனக்கு ராஜ யோகத்தை தரப்போகிறேன். அது என்னவென்று கூடிய விரைவில் நீயே தெரிந்து கொள்வாய். பிறகு மகிழ்ச்சி அடைவாய். என்னுடைய ஆலயத்திற்கு ஓடோடி எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். இனி வரும் காலங்களில் என் துணையோடு இன்பமாக மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். இதை நான் பலமுறை உன்னிடத்தில் சொல்லிக்கொண்டேதான் இருப்பேன். அதற்கு சான்றாக இப்போதே உன்னிடத்தில் வந்துவிட்டேன். அனைத்தையும் நிறைவேற்றி தர தயாராக இருக்கிறேன் உன் சாயப்பா. உன்னுடைய நாளில் என் வாழ்த்துக்களை சொல்லி உன்னிடமே இருக்கப் போகின்றேன். உனக்கு சந்தோஷம்தானே? சுமைகளை கண்டு நீ துவண்டு விடக்கூடாது. இந்த உலகத்தை சுமக்கும் பூமியே உன் காலடியில்தான். துணையாக நிற்பது கடவுள் என்றால் எதிரில் இருப்பது யார் என்ற கவலை தேவையற்றது. கவலை தேவையற்றது உனக்கு. ஏனென்றால் நீ என்னுடைய குழந்தை, சாய்பாபாவின் குழந்தை, துவாரகமாயின் செல்ல குழந்தை. உன்னை அசைத்து பார்ப்பவர்கள் இந்த சாயப்பாவை அசைத்து பார்ப்பவர்கள் என்ற நம்பிக்கையோடு இரு. நீ நிச்சயம் ராஜயோகத்தை பெறுவாய். என்னுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு எப்போதும் உண்டு. இந்த பிரபஞ்சத்தில் எல்லா மனிதர்களுக்கும் பல பிரச்சனைகள் உண்டு. ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள். நான் ஷீரடியில் அமர்ந்து கொண்டு என்னிடம் வரும் பக்தர்களுக்கு நான் ஆசி வழங்குகிறேன். உன் வீட்டில் என் படம் இருந்தால் அதன் முன் அமர்ந்து உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் மனம் விட்டு என்னிடத்தில் பேசு, அல்லது என்னிடத்தில் அமைதியாக கூறு. நான் நிச்சயமாக தீர்த்து வைப்பேன். இந்த உலகில் வேறு யாரையும் நம்பாதே. என்ன நடந்தாலும் பொறுமையாகத்தான் இருக்க பழக வேண்டும். என் மீது வைக்கும் நம்பிக்கையை இழந்துவிடக்கூடாது.
இந்த பிரபஞ்சத்தில் வேறு யாரையும் நம்பாதே. என்ன நடந்தாலும் பொறுமையாகத்தான் இருக்க வேண்டும். என் மீது வைக்கும் நம்பிக்கையை துளி அளவும் குறைந்து விடக்கூடாது, இழந்து விடக்கூடாது. உனக்கு துணையாய் உன் சாயப்பா என்றென்றும் நான் இருப்பேன். இந்த உலகத்தில் உன்னை அழைத்து வந்ததே நான் தானே. உனது வாழ்க்கையை நடத்துவது என் பொறுப்பு. நீ பிரச்சனைகளை பற்றி அதிகம் சிந்திக்க தேவையே இல்லை. எல்லாம் சரியாகிவிடும். என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு. அப்படி என்றால்தான் உனக்கு நல்லது நடக்கும். வேதனை தீர்ந்த மகிழ்ச்சியாக ராஜயோகம் ஒன்று கிடைக்கப் போகிறது. இப்பொழுது இதை கேட்ட நொடியில் என் செல்லப்பிள்ளையின் முகம் மலர்ச்சி அடையதை பார்ப்பதற்கு எனக்கு சந்தோஷமாக இருக்கிறது. என்மேல் பாரத்தை போட்டுவிட்டு நிம்மதியாக இரு. என்னை நம்பும் நபர் நிலைமை எவ்வளவு கடினமாக இருந்தாலும் எப்போதும் தோல்வி அடைவது இல்லவே இல்லை. அவர் எப்போதும் வெற்றிகரமாக வெளியே வருகின்றார். எவ்வளவு பெரிய ஞானியாக இருந்தாலும் சரி, எவ்வளவுதான் பெரிய மகானாக இருப்பதற்கு எல்லா லட்சணங்கள் இருந்தாலும் அவர்கள் கிட்ட இருக்கிற ஒரு பலவீனத்தால் அவர் அழிவதற்கே அது ஒரு முக்கிய காரணமாகிவிடும். அந்த பலவீனம் என்ன என்று தெரியுமா? அதுதான் மனிதனுடைய அகங்காரம். அந்த அகங்காரம் மனிதனுடைய பக்தியையும் சக்தியையும் தலையையும் பிறகு அன்பையும் அழிக்க வாய்ப்புள்ளது. கவலைப்படாதே, அகங்காரத்தை இன்றே விட்டுவிடு. இந்த சாய்பாபாவின் அறிவுரையை முழுமையாக கேட்ட உனக்கு ராஜயோகம் ஆரம்பிக்கப் போகிறது. நிச்சயமாக இந்த பதிவினை கேட்டு உன்னை நீ மாற்றிக்கொண்டால் நிச்சயமாக ராஜயோகம் கிடைக்கும். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.